பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவு கஸய்யிபிம் மினஸ் ஸமாஇ ஃபீஹி ظுலுமாத்துன் வரஅதுன் வபர்க் يجعلون أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت والله محيط بالكافرين. أو كصيب, இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறம் மீம் இருக்குது. இங்கே இதுகாமுடைய சட்டம் வருது, நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். கஸய்யிபிம் மினஸ் ஸமாஇ, இங்கே பெரிய மது வருது. அஞ்சுலேருந்து ஏழு அலிஃப் வரைக்கும் நல்லா நீட்டி ஓதணும். மினஸ் ஸமாஇ ஃபீஹி ظுலுமாத்துன், இந்த இடத்துலையும் தன்வீனுக்கு அப்புறம் வாவ் வருது. இங்கேயும் இதுகாமுடைய சட்டம் வருது, நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். ظுலுமாத்துன் வரஅதுன், இங்கேயும் தன்வீனுக்கு அப்புறம் வாவ் வருது. இங்கேயும் இதுகாமுடைய சட்டம் வருது, நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். வரஅதுன் வபர்க், இந்த இடத்துல ஆயத்துக்கட்டில் ஜீம் இருக்குது. ஜீமுடைய சட்டம் அந்த இடத்துல நிறுத்தி ஓதுறது தான் சிறந்தது. அந்த இடத்துல நம்ம வந்து தோ பேஸ்டில் முடிஞ்சிருக்கிறதுனால சுக்குன் வச்சு நம்ம நிறுத்தணும். சுக்குன் பெற்ற காஃப் வந்து கல்கலாவுடைய எழுத்துனால அசைச்சு நிறுத்தணும். வபர்க் அப்படி நிறுத்தணும். யஜ்அலூன, இந்த இடத்துல யஜ்அலூனால சுக்குன் பெற்ற ஜீம் இருக்குது. அங்கே க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. சுக்குன் பெற்ற ஜீம் கல்கலாவுடைய எழுத்துனால அசைச்சு ஓதணும் அந்த இடத்துல. யஜ்அலூன அஸாபிஅஹும் ஃபீ, இங்கே ஃபீ மேலே சின்ன மது இருக்குது. மூணுலேருந்து நாலு அலிஃப் வரைக்கும் நல்லா நீட்டி ஓதணும். ஃபீ ஆதானிஹிம், இங்கே சுக்குன் பெற்ற மீமுக்கு பின்னாடி மீம் இருக்குது, நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். ஆதானிஹிம் மினஸ் ஸவாயிகி ஹதரல் மௌத், இங்கே ஆயத்துக்கு எல்லாம் தாய் இருக்குது. தாய் இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும். வல்லாஹு முஹீத்தும், இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறம் பா வருது. இங்கே இக்லாபுடைய சட்டம் வருது. அப்போ அந்த தன்வீனில் உள்ள நூனுடைய சப்தத்தை நம்ம மீமாக மாற்றி குன்னா செஞ்சு ஓதணும். அங்கே ஆல்ரெடி குட்டி மீம் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த இடத்துல முஹீத்தும் அப்படின்னு நம்ம குன்னா செய்யணும். முஹீத்தும் பில் காஃபிரீன், ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கிறதுனால சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும்.